Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பால் கொழுக்கட்டை தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் செய்ய போகிற மெத்தட் பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. அதுவும் நட்ஸ் எல்லாம் சேர்த்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த recipe பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பு கூட எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வரணுங்க. இது நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் கொழுக்கட்டை மாவு தாங்க சேர்த்துருக்கேன். மாவு சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கிறதுனால இது சட்டுன்னு கெட்டியாகிடும், ரொம்ப நேரம் எடுக்காது. அதனால் சட்டுன்னு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவு தண்ணி சரியாக இருக்குங்க, எந்த சந்தேகமும் வேணாம். பாருங்கள், இது போல் நல்லா மாவு கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பொறுமையாக. மிக்ஸ் பண்ண பிறகு மூடி போட்டு மூடி இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடுங்க. ஏன்னா சூடாக இருக்கும்போது உருண்டை பிடிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை கம்ப்ளீட்டாக இதை நல்லா ஆற வச்சிடுங்க. இது போல் கரண்டியில் இருக்க மாவெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு மூடி போட்டு முடிக்கலாம். ஓப்பனில் வச்சிங்கன்னா மாவெல்லாம் ட்ரை ஆகிடும். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதை லேசாக இது போல் பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி பிசையும் போது இன்னும் கூட மாவு நல்லா சாஃப்டாகுங்க. அப்படியே வாயில் போட்டோடனே உருண்டை அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த ஒரு சந்தேகமும் வேணாம், உருண்டை உடையாமல் வரும். இது போல் பிசைஞ்சு விட்ட பிறகு கையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க கையில். எந்த அளவுக்கு சின்ன உருண்டைகளாக பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. வேகிறதுக்கு டைம் எடுக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் கையோட ஓரங்களில் இது போல் வச்சு உருட்டிக்கோங்க. மற்ற மாவுகளையும் இதே போல் நான் உருட்டி எடுத்திருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏழு பாதாமை நான் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை தோல் உரித்து எடுத்துக்கலாம். இதோடவே ஒரு பதினஞ்சு முந்திரியும் நான் ஊற வச்சுருக்கேங்க. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது எந்த கப்பில் பச்சரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு தண்ணியை நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து வந்த பிறகு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரே டைமில் எல்லாத்தையும் கொட்டிட வேணாம். இது போல் சேர்த்துட்டு உடனே கலக்க வேணாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து இது போல் லேசாக திருப்பிக்கோங்க.
ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கரண்டியில் எடுத்து ஒரு டீஸ்பூனில் நல்லா ஷார்ப்பான டீஸ்பூனில் நசுக்கி பாருங்கள். நல்லா சாஃப்டாக உடஞ்சி வரும். கொஞ்சம் கூட நடுவில் மாவு தெரியாது. கொழுக்கட்டை வெந்த பிறகு ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கோங்க. முந்நூறு எம்எல் அல்லது நானூறு எம்எல் கூட சேர்த்துக்கோங்க. நான் பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் பேக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் சேர்க்குறதுக்கு முன்னாடி அடுப்பை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை கால் கப் அளவு தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு சட்டுன்னு அடியில் தங்கிடுங்க, நல்லா கெட்டி போட ஆரம்பிச்சிடும். அதனால் இதை நல்லா கலந்துகிட்டே இருங்க. அரிசி மாவு சேர்த்த பிறகு இது நல்லா கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். அதனால் மிதமான தீயிலே நல்லா கலந்துக்கோங்க. இதோட இனிப்புக்காக ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஒரு கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். வாசனைக்காக மூணு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பால் கொஞ்சம் திக்காக மாறணுங்க. அப்போ தான் கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு கொழுக்கட்டை கூட உடையாமல் வருங்க. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலு நிமிஷம் இது நல்லா கொதித்து வந்திருக்கு. பாலும் நல்லா திக்காக இருக்குது. அரைச்சி வச்சுருக்க முந்திரி பாதாம் இதோட சேர்த்துட்டு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்த்த பிறகு நம்ம கொதிக்க வச்சோன்னா டேஸ்ட் மாறிடும். ஒரு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா டேஸ்டியான க்ரீமியான தேங்காய் பால் ரெட் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நட்ஸ்லாம் சேர்த்து இது போல் செஞ்சு பாருங்கள். அங்கங்கே கடிபடும் போது ரொம்பவே சுவையாக இருக்கும். கொழுக்கட்டை சாப்பிட்ட பிறகு அந்த வெறும் பால் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இல்லாத போல் இருக்கும். இது போல் நட்ஸ்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள்.